பெருங்களத்தூரில் சாலைகளில் பள்ளம் தோண்டி புதிய சாலை சேதம், அப்பகுதி மக்கள் கடும் அவதி. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டலம் பெருங்களத்தூர் கிருஷ்ணா சாலை எப்போதும் பரபரப்பாக இருக்கக்கூடிய சாலையாக இருந்து வருகிறது. மேலும் குண்டுமேடு பகுதிக்கு செல்ல இதுவே பிரதான சாலை என்பதால் எந்த நேரமும் வாகன போக்குவரத்து இருக்கும். இச்சாலையில் காங்கிரீட் சாலை போடப்பட்டு ஒரு சில மாதங்கள் கூட முடியாத நிலையில் மின்வாரிய ஊழியர்கள் பள்ளம் தோண்டுகின்றனர். இச்சம்பவத்திற்கு அப்பகுதி குடியிருப்போர் நலச்சங்கத்தினர் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். பெருங்களத்தூர் கிருஷ்ணா சாலை, முத்து இருளாண்டி தெருக்களில் காங்கிரீட் சாலை அமைத்து ஓராண்டு ஆவதற்குள் மின் இணைப்பு கேபிள் பதிப்பதற்காக பள்ளம் தோண்டி நாசப்படுத்துகின்றனர். அரசு துறைகளுக்கிடையே ஒருங்கிணைப்பு இல்லாததே இதற்கு காரணம். அதிகாரிகள் அலட்சியத்தால் மக்கள் வரிப்பணம் தான் வீணடிக்கப்படுகிறது. அதேபோல காமராஜர் நெடுஞ்சாலையில் மழைநீர் கால்வாய் கட்டுகின்றனர். அங்குள்ள கட்டப்பட்ட ஆக்கிரமிப்புகளை அகற்றவில்லை. இது தொடர்பாக புகார் தெரிவித்து மாநகராட்சி எதையும் கண்டுகொள்ளாமல் உள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் 4, 58வது வார்டு, 57வது வார்டு, இந்த ரெண்டு வார்டுக்கும் சம்மந்தப்பட்ட பகுதியில் கிட்டத்தட்ட அந்த சாலையில் மட்டும் பிரதானமான குண்டுமேடு செல்கின்ற பாதை, அதாவது கிருஷ்ணா ரோடு எண்டு முத்துவேலர் செல் டுவர்ட்ஸ் வந்துட்டு குண்டுமேடு, பழைய பெருங்களத்தூர் எல்லாத்துக்கும் போகிறது. 8000 பேர்லேருந்து 10,000 பேர் இங்கே வசிக்கிறாங்க. கடந்த ஒரு 4 நாட்களாக மொத்த சாலையை வந்துட்டு பிளாக் பண்ணி, பேரிகார்டு வச்சு பிளாக் பண்ணிவிட்டு ஒரு 2 சக்கர வாகனம் கூட போக முடியாத அளவுக்கு கேபிள் போடுறாங்க. ஒரு கடந்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் வந்துட்டு அதே நேதாஜி சாலையில் நம்ம பிரிட்ஜு வேலை நடக்கிறதுனால ஏற்கனவே உள்ள அந்த மின்சார வாரியத்திற்கு உண்டான சப்ஸ்டேஷன் வந்து மாற்றுறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏப்ரல் மாதம் சாலை போடுறாங்க. ஜூலை மாதம் அந்த சாலையை வந்து உடைச்சிட்டு சப்ஸ்டேஷனுக்கு நேதாஜி ஸ்ட்ரீட்டு, சேகர் மகால் பின்னால் உள்ள எல்லா இடத்தையும் வந்துட்டு ரோட்டை உடைச்சி போட்டிருக்காங்க. அப்போ மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு இடையில, அலுவலருக்கு இடையில வந்து ஒரு இணக்கமான போக்கை காட்டுதா, இல்லை அவங்கவுங்க தன்னிச்சையாக வந்து அதிகார திமிரில் வந்துட்டு இந்த பணியை வந்துட்டு மக்கள் வரிப்பணத்தில் போடப்படுகின்ற சாலையும் உடைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. இப்போ தேர்தல் காலம் நெருங்கிடுச்சு. இப்போ யார் எங்களுக்கு சாலை போட்டு கொடுப்பாங்க? ஏற்கனவே இந்த நேதாஜி சாலை, கிருஷ்ணா ரோடு, இந்த இடத்துலலாம் வந்துட்டு சாலை கேபிள் உடைக்கிறதுக்காக மின்சார வாரியம் வந்துட்டு தோண்டப்பட்ட சாலைகள் போட்டு தரேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் போடப்படலை. அப்போ அங்கே வந்துட்டு அரசு சுகாதார நிலையமும் இருக்கு, நலச்சங்க மருத்துவமனையும் இருக்கு. ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட அதாவது ஏழை எளிய மருத்துவ பயனாளர்கள் இங்கே வராங்க. 3 நாளைக்கு வந்து இப்போ மருத்துவமனை வந்து லீவு விடுற ஒரு சூழ்நிலையில இருக்கு. இப்போ எமர்ஜென்சிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போகணும்னா கூட இடம் இல்லை. அங்கே பணி செய்கிறவங்களை கேட்டாங்கன்னா ஏஇஏ கேளுன்றாங்க, ஏடிஏ கேளுன்றாங்க, மாநகராட்சியை கேட்டால் எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. அப்போ மாநகராட்சிக்கு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு பர்மிஷன் வாங்கியிருக்க மாட்டாங்களா அந்த சாலையெல்லாம் உடைக்கிறதுக்கு? அப்போ நிர்வாக கோளாறு தான் முற்றிலும் இதுக்கு காரணமாக இருக்கு. பொதுமக்கள் எவனும் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, எவனோ எப்படியோ சாவுங்க. நாங்கள் வந்துட்டு எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் ரோட்டை உடைப்போம், எல்லாமே பண்ணுவோம். அதே ஓட்டை உடச ரோட்டில் தான் அந்த ரோடை போடுறதுக்கு நலச்சங்கமும் பொதுமக்களும் எத்தனை வாட்டி கெஞ்சிருப்போம், எவ்வளோ ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்போம், எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருப்போம். ஒவ்வொரு சாலையும் உங்க உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு இப்போ உடைச்சா அப்போ யாரு தான் வந்துட்டு உங்களை கேள்வி கேட்கறது? இது அதிகார திமிரில், அதிகார துஷ்பிரயோகத்தில் நிர்வாக கோளாறு. மாநகராட்சி ஆணையர் மற்றும் துறை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள் உடைக்கப்பட்ட சாலையை வந்துட்டு உடனடியாக செப்பனிட்டு கொடுக்கணும். அதோட 2 தினங்களுக்குள்ள போர்க்கால அடிப்படையில் இரவு பகல்ல நைட்ல கூட கேபிள் தோண்டி போடுறதுன்னா போடலாம். ஒரு 2 சக்கர வாகனத்துக்கு கூட வழி விடாம மொத்தமா பேரிகார்டு போட்டு வழியை அடைச்சிட்டு 8000 பேர், ரொம்ப ஒரு 15க்கு மேற்பட்ட கல்வி பேருந்து எல்லாம் போகுது, எதுவுமே போக முடியாம ஸ்தம்பிச்சு போய் நிக்குது. 57வது வார்டு கிருஷ்ணா ரோடு ரொம்ப வருத்தமான ஒரு பதிவு. இந்த மாதிரியான ஒரு மெத்தனமா அரசு நிர்வாகம் இருக்கக்கூடாது.
இந்த சாலை எப்போ போடப்பட்டது, எவ்வளோ மதிப்பீட்டில் போடப்பட்டது?
அதாவது கிருஷ்ணா ரோடு வந்து போட்டு ஒரு வருஷம் ஆக போகுது, ஒரு வருஷம் கூட ஆகலை, அதையும் உடைச்சிட்டாங்க. அது அப்படியே உடைக்கப்பட்ட சாலை மறுபடியும் போடாமல் இருக்கு. அதுக்கு அதை கடந்து வந்து முத்துவேலர் ஸ்டேட் வந்துட்டு இந்த ஒரு வருடத்திற்குள்ள எம்பி தேர்தல் வரும்பொழுது ஒரு வாட்டி பேட்ச் ஒர்க் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணாங்க. பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கே அவ்வளோ குரல் கொடுத்து பேட்ச் ஒர்க் போட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுவும் வேஸ்ட்டாக போச்சு. இப்போ தேர்தல் வருது, தேர்தல் நெருங்கும் பொழுது அப்போ நாங்கள் கோரிக்கை தான் வைக்கிறோம். அப்போ முன் திட்டமிடல் இல்லாததான் இதுக்கு ஒரு பெரிய காரணம். யாருமே கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, எங்கள் இஷ்டத்துக்கு எதை வேணாலும் செய்வோம் அப்படின்ற எந்த ஒரு அதிகாரிகிட்ட, அலுவலர்கிட்ட, இபியில் கேட்டாலும் சரி, மாநகராட்சி சம்மந்தப்பட்டவங்க கேட்டாலும் சரி, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்கள்ட்ட கேட்டால் கூட எந்த ஒரு பதிவும் இல்லை. காவா போடுறாங்க ஒரு பக்கம், அந்த காவா போடுறதுக்கு அது எந்த ஒரு ஆக்கிரமிப்பு சம்மந்தப்பட்டது எதுவுமே கனெக்டிவிட்டி இல்லாமல் கடமைக்கு அவங்க அவங்களுக்கு உள்ளது கிடைக்குதா முடிச்சுக்கலாமா அந்த மாதிரி நிலைமையில இருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து எங்கள் பகுதியில் மட்டுமே 60 கோடி ரூபா வந்து 70 கோடி ரூபா நாங்கள் வரி கட்டுறோம். வரி கட்டுறதுக்கு உண்டான பணிகளும் உரிமைகளும் எல்லாம் கிடைக்குதான்னா கிடைக்கல. அதனால சீக்கிரம் வந்து அந்த சாலையை இப்போ வந்துட்டு இப்போ மூடி குறைந்தபட்சம் 2 சக்கர வாகனங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு உண்டான வழி வகையை செய்யணும்னு பகுதி மக்களாக ஒரு நலச்சங்க தலைவராக கேட்டுக்கொள்கின்றேன். மகேந்திர பூபதி, குடியிருப்பு நலச்சங்கம், பெருங்களத்தூர்.